வணக்கம் காய்ஸ், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். இன்றைக்கு நாங்கள் வந்து மல்லாத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த மாடி வீடானது, சாரி மாளிகை மாடி வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. முதலாவது இந்த வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், மல்லாகத்தில் வந்து சோடா கம்பெனி வீதியில் வந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில், கேகேஎஸ் வீதியிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணியும் வீடும் அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த காணி எத்தனை பிறப்பு காணி என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இந்த காணி வந்து நாலு பிறப்பு காணியோட சுற்றுமதிலோட இந்த அழகிய வீடானது விற்பனை ஆகிறதுக்கு வந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கோல் பகுதியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு லக்ஸரியான வீடாக காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்க படிகளை அமைத்து மிக ஒரு அழகான முறையில் வந்து லைட்டிங் வேலைகளாக மிக அழகான முறையில் வந்து முடிக்கப்பட்டு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடர்ன் கிச்சன், இந்த மாடர்ன் கிச்சன் வந்து கீழ்த்தளத்திலேயே காணப்படுகின்றது. இந்த மாடர்ன் கிச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மாடர்ன் கிச்சனில் வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து சாதனங்கள் சா பொருட்களும் வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய ஒரு கிச்சனாக தான் வருகின்ற காணப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கீழ்த்தளத்திலே வந்து ஒரு இரண்டு ரூம் இருக்குது. அந்த ரூமை தான் இப்போ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறோம். இந்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கீழ்த்தளத்தில் வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பகுதி கூடாக செல்கின்ற பொழுதுதான் இந்த ரெண்டு ரூமும் காணப்படுகின்றது. எதிரெதிராக ரெண்டு ரூம் காணப்படுகின்றது. அதில் இந்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பன்னெண்டுக்கு பத்தடி நீளத்தோ நீள அகலத்தோட வந்து இந்த ரூமானது காணப்படுகின்றது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான முறையில், ஒரு பார்ப்பதற்கு அழகான முறையிலே சீலிங் வேலைகள் முடிக்கப்பட்டு மிக அழகாக காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த அதுக்கு எதிரே இருக்கின்ற இந்த ரூமை பார்த்தோம் என்று சொன்னால், இது வந்து ஒரு இதுவும் அதே போன்று ஒரு பன்னெண்டு அடிக்கு பத்து அடி நீள அகலம் முடியாததாகத்தான் காணப்படுகின்றது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான முறையில் லைட்டிங் எல்லாம் கொடுக்கப்பட்டு மிக தரமான முறையில் காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த காணின்ற இந்த வீட்டின் மேற்தளத்தை பார்த்தோம்னு சொன்னால், இந்த மேற்தளத்தில் வந்து இப்போ சுவாமி அறைகள், அதாவது பெரிய அறைன்னு சொல்லுவார்கள். இந்த சுவாமி அறையை பார்த்து கொண்டு இவ்வளவு பக்திகரமானதாக காணப்படுகின்றது. இந்த மொடோனுக்கு ஏற்ற மாதிரி, இந்த மொடோன் மொடோனுக்கு ஏற்ற மாதிரி அந்த சுவாமி அறையானது வடிவமைக்கப்பட்டு மிக அழகான முறையில் வந்து ஒரு காணப்படுகின்றதோடு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த க வீட்டின் லைட்டிங் வேலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் ஒரு தரமான முறையில் காணப்படுகின்றது. அதாவது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இந்த எலக்ட்ரிக் சாமான்கள் அனைத்தும் பூட்டப்பட்டு காணப்படுகின்றது. அடுத்ததாக இந்த மேற்தளத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. அடுத்ததாக அந்த ரூமை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூம் வந்து ஏசிகள் ஏசி பூட்டி மிக அருமையான முறையில் வந்து காணப்படுகின்றது. இந்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரூமுன்ற ஓலை பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் வந்து பெயிண்டிங் அடிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அதோட இந்த ரூமுக்கு அருகில் வந்து ஒரு பாத்ரூம் அமைக்கக்கூடிய மாதிரியான போதிய அளவு இடவசதியும் காணப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த இது இந்த மேல் பகுதி தளத்தின் வெளிப்புற பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் அதிலேயும் ஒரு ரூம் காணப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரூம் தான் இந்த மேல் தளத்தின், அதாவது இந்த மாடி வீட்டின் மேல் தளத்தின் வெளிப்பகுதியில் வந்து அதான் மூணு ஃப்ரண்ட் வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் காணப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதிலிருந்தே நீங்கள் ஒரு மொட்டை மாடி மாதிரி, அதாவது ஒரு மொட்டை மாடி மாதிரி நீங்கள் வந்து இந்த வெளி இடத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக காணப்படுகின்றது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மொட்டை மாடி தளம் காணப்படுகின்றது. இந்த கம்பி போட்டு மிக அழகான முறையில் வந்து இந்த படிகளை அமைத்திருக்கின்றார்கள். இதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முழு அழகும், இந்த சூழல் அமை இந்த வீடு அமைந்துள்ள சூழலின் முழு அழகையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடு காணி சம்பந்தமான விலைகளை அறிந்து கொள்ள இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து அறிந்து கொள்ளுங்கள்.